சீர்காழி அருகே ஆனைக்காரன் சத்திரம் மற்றும் கோபாலசமுத்திரம் ஊராட்சிகளை இணைத்து கொள்ளிடம் பேரூராட்சி உருவாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அரசாணை எண் 204 ரத்து செய்ய வலியுறுத்தியும் சாலை மறியல் போராட்டம். அதிகாரிகள் பேச்சுவார்த்தையை அடுத்து தற்காலிகமாக போராட்டம் நிறுத்தி வைப்பு. Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அடுத்த கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றியம் எல்லைக்கு உட்பட்ட ஆனைக்காரன் சத்திரம் ஊராட்சியில் உள்ள 14 வார்டுகள், கோபாலசமுத்திரம் ஊராட்சியில் உள்ள 10 வார்டுகள் என 24 வார்டுகளை இணைத்து கொள்ளிடம் பேரூராட்சியை உருவாக்கும் அறிவிப்பு கடந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி ஆணை வெளியிடப்பட்டது. தமிழ்நாடு அரசு ஆனைக்காரன் சத்திரம், கோபாலசமுத்திரம் ஊராட்சிகளை நகர்ப்புற உள்ளாட்சிகளுடன் இணைப்பது குறித்து மக்களிடம் கருத்து கேட்காமல் விடுக்கப்பட்டுள்ள அந்த அறிவிப்பால் ஊராட்சி பகுதியில் வசிக்கும் மக்களுக்கான 100 நாள் வேலை திட்டம், தொகுப்பு வீடு திட்டம் ஆகியவற்றை இழப்பதுடன் கூடுதல் வரி செலுத்தும் நிலையும் ஏற்படும். எனவே பேரூராட்சியாக மாற்றுவதற்கு இந்த பகுதியில் கடும் எதிர்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமுமுக, முமுக, விசிக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கொள்ளிடம் பேருந்து நிலையத்திலிருந்து பேரணியாக வந்து கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகே திடீரென சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த சீர்காழி பொறுப்பு கோட்டாட்சியர் ரவி, காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜேந்திரன், சீர்காழி வட்டாட்சியர் அருள்ஜோதி ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு உறுப்பினர் சீனிவாசன் தலைமையிலானோரை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். முடிவில் 2 ஊராட்சிகளை இணைத்து பேரூராட்சியாக உருவாக்குவதற்கு ஏற்பட்டுள்ள எதிர்ப்பு குறித்து மாவட்ட ஆட்சியர் மூலம் அரசுக்கு தெரியப்படுத்தும். மேலும் இரு ஊராட்சிகளிலும் மக்களிடம் கருத்து கேட்ட பிறகு மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டதை அடுத்து போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது.
உங்களுடைய உணர்வுகள்லாம் தெரியுது. உங்களுடைய குறைகளை கேட்கறதுக்காக நான் இங்கே காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருவாய் கோட்டாய்.
கேட்காத எப்படி பேராட்சி வச்சீங்க? மக்களை கேட்டு பேராட்சி வைக்கணும். எங்களுக்கு எல்லா சலுகையும் உண்டு. அந்த சலுகை சொன்னாதான் நாங்கள் இதை விட்டு 8 நாளெல்லாம் இதை விட்டு எழுந்திருக்க மாட்டோம். இங்கே தான் குந்திருப்போம். அதான் 8 நாளெல்லாம் இதை விட்டு எழுந்திருக்க மாட்டோம்.
100 நாள் வேலை, மகாத்மா காந்தி கிராமப்புற வேலை திட்டம், அது கிரவுண்டு. ரெண்டாவது பிஎம்ஓ வீடு பேரூராட்சியில கிடையாது. நீங்க சொல்றதுக்கு நீங்க வந்து 5,000 ரூபாய் கட்டிருப்பீங்க, குடிநீருக்கு வரி கட்டிருப்பீங்க, சொத்து வரி கட்டிருப்பீங்க. இப்போ இவ்வளவு இந்த மக்கள் என்ன வசதி? 200 நாள் வேலை கொடுத்து 600 ரூபாய் கட்டாய கூலி கொடுத்து போராடிட்டு இருக்கிற இந்த நாட்டில் அந்த மக்களுக்கு இருக்கிற அந்த ஒரு உரிமை போகுது. கிராம சபை உரிமை. அந்த கிராம மக்களுக்கு அது அரசமைப்பு சட்டம் மூலமாக கொடுக்கப்பட்ட அதிகாரம். அந்த அதிகாரம் பறிக்கப்படுது. வீடு வழங்கல் திட்ட அதிகாரம், வரி இனங்கள்.